Hi friends, welcome to our channel. என்னங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விலாக் ஒரு ரேண்டம் விலாக் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான். காலையில் ஒரு நாலு மணி போல் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு காலையில் வந்து பார்த்திங்கன்னா வெளியே போயிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் என்னோடய மார்னிங் ரொட்டீன்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். ஒரு ஃபோர் ஃபார்ட்டிக்கு வந்து என்னோடய ரொட்டீன் வந்து வேலை எல்லாமே ஸ்டார்ட் ஆகுங்க. கீழே போயிட்டு கொஞ்ச நேரம் வாக்கிங் பண்ணிவிட்டு அதோட வந்து கீழே வாசலெல்லாம் பெருக்கி கோலெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் மாடிக்கு வந்துட்டேங்க. வந்துட்டு நேற்று வந்து ஃபுல்லாக ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி போட்டிருந்தோம். அது எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு. அதனால் காலையிலேயே கொடியிலேருந்து எடுத்து அப்படியே மடித்து வச்சோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். சப்போஸ் எடுத்து எடுத்துகிட்டு போயிட்டு நான் வந்து சேர் மேலேயோ இல்லை பெட் மேலேயோ வச்சுட்டேன் அப்படின்னா அது அப்படியே வந்து ஒரு மாதிரி மடிஞ்ச மாதிரி ஆகிடும். அது அது நம்ம மடித்து வைக்கிறதுக்கும் வந்து கஷ்டமாக இருக்குங்கிறதுனால அந்த கொடியில் இருக்கிறப்பவே மகா பாப்பா ஃபுல்லாக மடித்து வைக்க சொல்லிட்டேங்க. அதனால் மகா பாப்பா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து வச்சுட்டா. கீழே வாசல் பெருக்க போகிறதுக்கு முன்னாடி அரிசியெல்லாம் ஊற போட்டுட்டேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரிசியெல்லாம் ஊற போட்டுட்டேன். ஃப்ரிட்ஜில் இருந்து என்னென்ன திங்ஸ் தேவையோ அது எல்லாத்தையும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். நேற்று மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருந்தோம். அது கவர்லேயே வச்சுட்டேன். சரி ஓகே எடுத்து அது பாக்ஸில் வந்து ஷிஃப்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அதை தான் எடுத்து வச்சிட்ருக்கேங்க. ஒர்க்கிங் டேஸ் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் எழுந்திரிச்சிருவேங்க. சாட்டர்டே சண்டே லீவ் வருது அப்படின்னா அன்றைக்கி மட்டும் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தூங்கிடுவேன். அதுக்கப்புறமும் முழிப்பு வந்துடும். ஒரு ஆறு மணி ஏழு மணி வரைக்கும் தூங்கலாம் அப்படின்னா அதெல்லாம் மறந்தே போச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணி வரைக்கும்லாம் நான் தூங்குனதே எனக்கு வந்து ஞாபகமே இல்லை. அந்த அளவுக்கு வந்து இந்த டென் இயர்ஸாக தான். அதுக்கு முன்னாடி அம்மா வீட்டில் இருக்கிறப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே தூங்குவேன். அப்போ வந்து ரெஸ்பான்சிபிள் ரொம்ப கம்மி இல்லைங்களா? யாரோ ஒருத்தர் செஞ்சுருவாங்க, அம்மா வந்து எல்லா வேலையும் செஞ்சுருவாங்க. அதனால் நிம்மதியாக தூங்கிட்டுருப்பேன். ஆனால் இங்கே வேறு வழியே கிடையாது. எல்லா வேலையும் நம்ம தான் செஞ்சாகணும். நாம் சொன்னால் தான் வீட்டில் இருக்கிறவங்களும் வேலை செய்வாங்க. அதனால் அந்த பொறுப்பு வந்ததுனாலையோ என்னமோ இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கு மேலே தூக்கமே வர்றது கிடையாது. கொஞ்சம் தேனெல்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேங்க. மாடியில் வந்து பார்த்திங்கன்னா மீன் அமிலம் போட்டுட்ருக்கான். அதனால் இந்த வேஸ்ட்டாக இருக்கிற கொஞ்சம் தேனெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த பழம் இருக்குது இல்லைங்களா, அந்த பழத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப பழுத்துருச்சு அப்படின்னா அது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் மீன் அமிலத்திலே மிக்ஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். கொண்டக்கடலை தாங்க வேக வச்சுருந்தேன். குக்கரில் வந்து ஒரு மூணு விசில் போட்டேன்.
மூணு விசில் வந்த உடனே வந்து கொஞ்சமாக டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். மதியம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு மூக்கடலை அதோட கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலையும் சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். பிரேக்குக்கு அப்புக்கு கொஞ்சம் கொடுத்து அனுப்பலான்னு சொல்லிட்டு எனக்குமே கூட பிரேக்குக்கு கொஞ்சமாக எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்னா ஒரு ten thirty eleven o'clock வந்து இதை சாப்பிட்டுட்டேன் அப்படின்னா டீ காஃபி இதை வந்து குடிக்க மாட்டேன். அப்படி இல்லை அப்படின்னா டீ காஃபி குடித்தேன் அப்படின்னா அது வந்து அதே பழக்கமாயிருது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டீ காஃபியை அவாய்ட் பண்ணலான்றதுக்காக தான் இந்த மாதிரி சுண்டல் வந்து ரெடி பண்ணுறதுங்க. நவதானிய சுண்டல் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் வீட்டில் இருக்கிற அந்த சுண்டல், அந்த மூக்கடலை, வெள்ளை மூக்கடலை இந்த மாதிரி தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களில் எத்தனை பேருக்கு டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்போவுமே ஒன் வீக்குக்கு ஒரு முறை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் அரைக்க மாட்டேங்க. ஒரு மூணு நாளைக்கு வர மாதிரி தான் அரைச்சி வைப்பேனே. இஞ்சி பூண்டு அதோடு வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சமாக லெமன் புழிஞ்சிருக்கேங்க. அதெல்லாம் போட்டு நல்லா வந்து மிக்சியில் வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. அதோட வந்து உருளைக்கிழங்கு வந்து மேலே இருக்கிற தோல் எல்லாத்தையும் நல்லா பீல் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா கொண்டக்கடலைக்கு இந்த மாதிரி உருளைக்கிழங்கோ இல்லை கத்திரிக்காவோ போட்டு வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்குன்றதுனால தக்காளியை வந்து நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம தக்காளியை அப்படியே முழுசாக ஆட் பண்ணோம் அப்படின்னா அது கொஞ்சம் வந்து வதங்குறதுக்கும் டைம் ஆகும். அதே மாதிரி அந்த தக்காளியெல்லாம் கொஞ்சமாக தெரிஞ்சுது அப்படின்னாலும் அப்புக்குட்டி தனியாக எடுத்து வச்சுருவாங்க. அதனால் மிக்சியில் தான் அரைச்சி நான் வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை வாசனை போன பிறகு அதுக்கப்புறம் தான் மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா உப்பு பத்தலை அப்படின்னா நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து சின்ன குக்கரில் வச்சுட்டேங்க. அதனால் வந்து எனக்கு அது ஃபுல்லாக வந்து பத்தலை. அதனால் பெரிய குக்கரில் மாற்றிடலான்னு சொல்லிட்டு மூணு லிட்டர் குக்கர்லேருந்து அஞ்சு லிட்டர் குக்கருக்கு அதை மாற்றியாச்சுங்க. கொஞ்சம் நல்லா கொதி வந்த பிறகு நான் வந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு, கசகசா இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஊற்றிட்டோம் அப்படின்னா சூப்பராக கிரேவி வந்து ரெடி ஆகிடுங்க. அதோடு உங்களுக்கு உங்கள்கிட்ட மேத்தி இருந்துச்சு அப்படின்னா லாஸ்ட்டாக நீங்கள் மேத்தி வந்து ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால் நான் ஆட் பண்ணல. இந்த சமையல் நடந்துக்கிட்டு இருக்கப்பவே நான் வந்து இண்டக்ஷனில் வந்து சுடு தண்ணி வச்சுருக்கேங்க. கெட்டில்லையும் யூஸ் பண்ணுவேன், இப்போ இண்டக்ஷன் வச்சுருக்கேன். இண்டக்ஷனில் நம்ம சுடு தண்ணி வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம டக்கு டக்குன்னு இந்த மாதிரி குழம்பு பொரியல் இந்த மாதிரியெல்லாம் செய்கிறப்ப சுடு தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணுறப்ப டக்குன்னு வந்து நமக்கு விசில் வந்துடும். எல்லாமே வந்து டக்குன்னு வேலை முடிஞ்சிருங்கிறதுனால சுடு தண்ணி தாங்க ஆட் பண்ணேன். நல்லா கொதிச்சிருச்சு. இட்லி பாத்திரத்தில் இண்டக்ஷனில் வந்து இட்லிக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. நல்லா தண்ணி கொதித்த பிறகு நம்ம வந்து இட்லி ஊற்றணும் அப்படின்னா இட்லி வந்து நல்லா வந்து சாஃப்டாக வருங்க.
முன்னாடியெல்லாம் தெரியாமல் நான் வந்து தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே இட்லி ஊற்றி வச்சுருவேன். அந்த மாதிரி ஊற்றி வைக்கிறப்ப இட்லி வந்து கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும், அதாவது ரொம்ப ஹார்டாக இருக்கும். இட்லியோட மூடி எங்கே வச்சுன்னு தெரிலங்க, அந்த இட்லி பாத்திரத்தோட மூடி. அதுக்கப்புறம் அதை ஒரு வழியாக தேடி அதை வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணியாச்சு. சுற்றி இருக்கிற கவுண்டர் டாப் எல்லாத்தையும் தொடச்சிட்டு பாத்திரத்தை எடுத்து சிங்க்கில் போட்டு வச்சுருக்கேங்க. இந்த சமையல் வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுவ ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும் எனக்கு வந்து பாத்திரம் கழுவ. அப்படி இல்லைன்னா அதிகபட்சம் ஒரு இருபது நிமிஷம் ஆகும், அவ்வளோதாங்க. அதுக்கு மேலே ஆகவே ஆகாது. கொஞ்சம் வேகமாகவே பண்ணி முடிச்சிருவேன். முடிச்சுட்டு கையோட சிங்க்கும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரப்பர் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு போய்ட்டு வெளியே வச்சுட்டேன் அப்படின்னா என்னோடய வேலை கம்ப்ளீட் ஆகிடுங்க. நமக்கு ஓரளவுக்கு எல்லாமே வந்து நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ் தாங்க கிடைக்கும். ஏன்னா நம்மளோட கழனிக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே பக்கத்து கழனிக்காரு அவங்க வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய், பீர்க்கங்காய் இந்த மாதிரி காயெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கீரை போட்டாலுமே நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா வந்து தினமுமே மகாப்பா வந்து ஒரு நாளைக்கு ஒரு முறையாச்சும் கழனிக்கு வந்து போயிட்டு வருவார். கோவைக்காய் வந்து அவங்க தாங்க கொடுத்து விட்டுருந்தாங்க. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது. அதனால் இன்றைக்கி கோவைக்காய் பொரியல் தாங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ கோவை கோவைக்காய் வந்து பார்த்திங்கன்னா வெறும் வந்து இருபது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு குழந்தைங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணி தினமுமே ஒரு டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக வந்து காய் கொடுக்க வந்து பழகிட்டேன். எங்கள் ஊரில் வந்து கழனின்னு எதை சொல்கிறோன்னா நிலம் தாங்க சொல்கிறோம். நம்ம நிலத்துக்கு பக்கத்து நிலத்துக்காரர் தான் இந்த மாதிரியெல்லாம் வந்து தோட்ட பயிரெலாம் வைப்பாங்க. ஏன்னா நம்மளால் வந்து தோட்டம்லாம் வச்சோம் அப்படின்னா போய் பார்க்க முடியாதுங்கிறதுனால வேர்க்கடலை இந்த மாதிரி தாங்க போட்டு விடுமே. போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா துவரை போட்டிருந்தோம். அதனால நல்லா வந்து துவரை வந்து வந்திருந்தது. வீட்டுக்கு தேவையான அளவு ஒரு பத்து கிலோ துவரம் பருப்பு வந்து எனக்கு வந்து கிடச்சிதுங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. இது எல்லாமே மகாப்பா தான் வந்து பார்த்துப்பாரு. என்னோடய வேலை சாட்டர்டே சண்டே அப்படின்னா தாங்க போவேன். சாட்டர்டே சண்டேயில் மட்டும்தான் நிலத்துக்கு போகிறது. மற்ற நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து இந்த மாதிரி எந்திரிச்சு காலையில் டிஃபன் பண்ணுறது, மதியம் லன்ச் எல்லாம் ரெடி பண்ணி குழந்தைங்கள அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நானும் வந்து கிளம்பி ஸ்கூலுக்கு போயிடுவேன். ஈவினிங் வர்றதுக்கு ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் ஆயிருங்க. அதுக்கப்புறம் வந்த பிறகு அவங்களுக்கு ஹோம் ஒர்க் இருந்தால் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நைட்டு டின்னர் ரெடி பண்ணுறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் பாத்திரம் இருந்தது அப்படின்னா அதை வந்து வாஷ் பண்ணுவேன். இல்லைன்னா விட்டுருவேன். மோஸ்ட்டாக வந்து நைட்டில் வந்து பாத்திரம் கழுவவே மாட்டேன். ஏன்னா நைட்டில் ஈரத்தில் வந்து நம்ம வேலை செஞ்சோம் அப்படின்னா நைட்டெல்லாம் கை கால் இந்த மாதிரியெல்லாம் வந்து லேசாக வந்து ஈரான மாதிரி குடையும் இல்லைங்களா, அந்த மாதிரி ப்ராப்ளம் வருதுங்கிறதுனால நைட்டில் எப்போவுமே நான் வந்து பார்த்திங்கன்னா ஈரத்தில் வேலை செய்கிறதே கிடையாதுங்க. மோஸ்ட்டாக காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சுன்னா எல்லா வேலையும் காலையிலேயே வந்து முடிச்சிடணும் அப்படின்னு நான் வந்து பார்ப்பேன்.
ஈவினிங் டைம் வந்தேன் அப்படின்னா கொஞ்சம் ஏதாச்சும் கிரேவி இருந்தது அப்படின்னா தோசையோ சப்பாத்தியோ வந்து ரெடி பண்ணி நைட் வந்து சாப்பிட்டு சிம்பிளாக முடிச்சிருவோங்க. எல்லா வேலையும் முடிச்சது. அப்போது வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டாங்க. அவனை வந்து கிளம்பிட்ட பிறகு தான் நான் வந்து சிங்கில் இருக்கிற மொத்த பாத்திரமும் கழுவியாச்சு. பாப்பா வந்து எனக்கு பேக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாள். அதோட கவுண்டர் டாப்பை நீட்டாக தொடச்சி விட்டுருவாங்க. பாப்பாவுக்கு ஈவினிங் காலேஜுங்கிறதுனால அதாவது ஒரு பதினோரு மணிக்கு தாங்க கிளம்புவாளே. பதினோரு மணிக்கு கிளம்புறா அப்படின்னா எனக்கு காலையில் கொஞ்சம் டைம் எடுத்து இந்த மாதிரி எல்லாம் பேக் பண்ணுறதெல்லாம் பேக் பண்ணிடுவா. அதோட அவங்க பாட்டிக்கும் வந்து இட்லி குருமா பொரியல் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. மகாப்பா வீட்டில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அம்மாவுக்கு காலையில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவாரு. எங்கள் மாமியார் வீடு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளே இருக்குங்க. ஏன்னா உள்ளேருந்து நமக்கு வரணும் அப்படின்னா கஷ்டம். ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு நானும் வந்து ஸ்கூலுக்கு போகணும் இல்லையா, குழந்தைங்களெல்லாம் அனுப்பிட்டு அப்போ எனக்கு பஸ்ஸெல்லாம் கிடைக்காது. ஊர் பஸ் அப்படின்னா வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் மெயினில் இருக்கட்டும்னு சொல்லிட்டு மெயினான இடத்துல வந்து வீடு கட்டிட்டு வந்துட்டோம். மாமியாருக்கு இங்கே செட் ஆகலைங்கிறதுனால அங்கேயே இருக்காங்க பூர்வீக வீட்லேயே. அங்கே வந்து அவங்களோட ஏஜ் குரூப்பில் இருக்க எல்லாருமே இருக்கிறதுனால அங்கேயே எனக்கு வந்து கரெக்டாக இருக்குமா, எனக்கு இங்கெல்லாம் வந்துட்டீங்க வந்துட்டேன் அப்படின்னா நீங்கள் எல்லாம் போயிட்டீங்கன்னா நான் மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் அவங்க மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே இருக்காங்க. நான் எப்போவுமே வந்து விம் ஜெல் தான் யூஸ் பண்ணுவேன். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கிட்ட விற்றுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இது லோக்கல் தான், நீட்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு, லோக்கல் பிராண்டு தாங்க. இதுவும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா திக்னஸாக தான் இருக்குது, ரொம்பவே நல்லா இருக்குது. சரி, ஒன் லிட்ரு வந்து இது சிக்ஸ்டி ருபீஸ் தான். நாம் வந்து விம் ஜெல் வாங்குகிறோம் இல்லைங்களா, அது வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல்ஏ வந்து செவன்ட்டி ருபீஸுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால வாங்கியிருந்தேன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து ரொம்ப கம்மியான ஒரு ப்ரைஸ்லேயும் கொடுக்குறாங்க. நமக்கு வந்து கொஞ்சம் மணி சேவிங்காகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒன் மந்த் எனக்கு வந்து வரும் டூ ஹண்ட்ரட் எம்எல்ஏ. இதை வாங்கியிருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு டூ டு த்ரீ மந்த் கிட்ட வரும்னு நினைக்கிறேங்க. நல்லாவும் இருக்குது. நல்லா வந்து பார்த்திங்கன்னா விம் எப்படி வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுதோ அதே அளவுக்கு இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
பாப்பா நீட்டாக எல்லாமே
பேக் பண்ணிவிட்டு கவுண்டர் டாப்பெல்லாம் நீட்டாக வந்து தொடச்சி விட்டுட்டாங்க. அதோட கேஸ் ஸ்டவ்வும் அழகாக தொடச்சி கொடுத்துட்டா. பாப்பா இருந்தா அப்படின்னா எனக்கு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்குங்க. ஓரளவுக்கு எல்லாம் கிடையாது, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லா வேலையும் வந்து கொஞ்சம் வந்து எல்லாம் பண்ணி கொடுத்துருவா. நமக்கு எவ்வளோ தான் வந்து வேலை பண்ணாலும் லாஸ்ட்டாக வீடு பூட்டுற வேலை இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா, அதுவே ரொம்ப சந்தோஷம். பாப்பாவுக்கு தலையெல்லாம் வாரி விட்டுட்டேங்க. அப்புறம் நான் கிளம்புன பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத் பதினோரு மணிக்கு அது போல் வந்து பார்த்திங்கன்னா அவள் வந்து கிளம்பிடுவா. ஒரு சில நாள் அந்த மாதிரி போவாள். லைப்ரரியெல்லாம் போக வேண்டியது இருக்குது அப்படின்னா நான் கிளம்புன உடனே வந்து பாப்பாவும் கிளம்பிடுவாங்க.
எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். அதோடு வந்து அப்புக்குட்டியே காலையில் வந்து விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. அதோட பூ வைக்கிறது அப்புக்குட்டியோட வேலைங்க. பூ வச்சுட்டு தண்ணியெல்லாம் மாற்றி விட்டுட்டு சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக கற்கண்டு தாங்க வச்சுருக்கோம். தினமுமே நம்ம வந்து வீட்டில் சிலை வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால நெய்வேத்தியம் வச்சு தான் ஆகணுமே. அதனால் கற்கண்டு வாங்கி வச்சுருக்கேங்க. கற்கண்டு வந்து வச்சுட்டு ஊதுவத்தியெல்லாம் ஏற்றி காமிச்சிட்டு பூஜையெல்லாம் முடிச்சிட்டேங்க. முடிச்சுட்டு நானும் கிளம்பிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.